இன்றைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றதை நாம் அத்தனை பேரும் அறிவோம். குறிப்பாக இன்றைய தினம் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ் மீது யாரும் எதிர்பார்க்காத விதமாக பாரிய ட்ரோன் அட்டாக்கை நடத்தியது ஹூதிகள் படைப்பிரிவு. நமக்கெல்லாம் தெரியும், யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் டெல் அவிவ் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு இராணுவ பலத்தோடு இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் யமன், இந்த பகுதி தான் யமன். இதுக்கு இந்த பகுதி வந்து ஓமானாக இருக்கிறது. இது பெர்ஷியன் கல்ஃப், இந்த பகுதி பெர்ஷியன் கல்ஃப் என்று சொல்லுவாங்க. இந்த பகுதி தான் ரெட் சி, செங்கடலாக இருக்கிறது. இந்த நிலையில இங்க இருக்குது இஸ்ரேல். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இஸ்ரேல் இருக்குது. இங்க இருந்து அனைத்து வான்பரப்பும் சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பாக இருக்கிறது. யமன் சவுதிக்கு மேலாக வான்பரப்பை பயன்படுத்தி தற்போது இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இப்பொழுது டெல் அவிவ் மீது தாக்குதல் நடத்தியும் இடையிலே இருந்த சவுதி அரேபியா அதை தடுக்கவில்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு ஏன் தடுக்கலை என்று சொன்னா, அவங்க ஆரம்பத்தில் இருந்து சொல்லிட்டாங்க, யமனுடைய நடவடிக்கைகளுக்கு நாங்க தடையாக நிற்க மாட்டோம்ட்டாங்க. தடையா நின்னா நாங்க உங்களை தாக்குவோம்னு நேத்தும் அவங்க அறிவிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேல் மீதான தாக்குதல் நடத்தப்படும் போது சவுதி அரேபியா எந்த விதமான தடைகளையும் விதிக்கவில்லை. இங்க இருந்து அவங்களுடைய ட்ரோன் பயணித்திருக்கிறது கிட்டத்தட்ட 2300 கிலோமீட்டர் அளவுக்கு தூரம் உண்டான பகுதி, 2020 கிலோமீட்டர் தூரங்கள் இவர்களுடைய, அதாவது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கே 2020 கிலோமீட்டர் தூரம் என்று சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் டெல் அவிவ் போகும்போது கிட்டத்தட்ட 2250-300 கிலோமீட்டர்களாகும். அவ்வளவு தூரம் பயணித்து தான் இந்த அட்டாக் நடத்தப்பட்டிருக்கிறது. இவ்வளவு தூரம் பயணிக்கும் போதும் இடையிலே சவுதி அரேபியா எந்த விதமான தடைகளையும் மேற்கொள்ளவில்லை. சவுதி அரேபியா தடையை மேற்கொள்ளாத அதே நேரத்தில் ஏன் இஸ்ரேலால் தடுக்க முடியவில்லை என்பதையும் நாம பார்க்க இருக்கிறதுக்கு முன்பதாக இன்றைக்கு இந்த தாக்குதல் அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயத்துக்கு அருகாமையிலே நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் இஸ்ரேல் வெளியிடுகிற தகவல் பிரகாரம் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிறார்கள். உண்மையில் அங்கு எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள், அங்குள்ள பாதிப்புகள் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்கிற முழுமையான தகவல்களை அல் ஜசீராவால் கூட பெற முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் தரக்கூடிய செய்திகளை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். இஸ்ரேலுக்குள்ளே இருந்து எந்த விதமான செய்திகளையும் அல் ஜசீராவால் பெற முடியாது. காரணம், இஸ்ரேலுக்குள் அல் ஜசீரா தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வப்போது கிடைக்கிற செய்திகளைத்தான் அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் அந்த தாக்குதலுடைய ஒரு காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க, வெளிப்புற காட்சியை பார்க்குறீங்க. இதனுடைய வீடியோக்கள் இருக்கிறது. இன்றைக்கு வெளியான வீடியோ காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு அவர்கள் மீதான அட்டாக் நடந்ததுக்கு பிறகு அந்த பகுதிகளுடைய காட்சியை தான் பார்க்குறீங்க. டெல் அவிவ் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதிகளுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய பகுதி ரொம்ப ஹை செக்யூரிட்டி ஏரியான்னு சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயம் இருக்குதுன்னா இஸ்ரேல்னாலே ஹை செக்யூரிட்டிம்பாங்க.
அதையும் தாண்டி அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயம் இருக்கக்கூடிய இடம் மிக மிக முக்கியமான ரொம்ப பாதுகாப்பான இடமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அந்த தாக்குதலில் அவர்கள் போலீஸ் பாதுகாப்புக்கு இருப்பதையும் அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகளையும் தான் இந்த வீடியோ காட்டிக் கொண்டிருக்கிறது. இது உள்ள இருந்து எடுக்கப்பட்ட மொபைலில் எடுக்கப்பட்ட வீடியோக்களாக இருக்கிறது. ப்ரொஃபஷனலாக எந்த ஒரு ஊடகத்தாலும் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய உள்ள இருந்து எடுக்கப்பட்டது. ரெண்டாவது ஒரு மொபைல் அந்த கார்ல பயணித்துக் கொண்டிருக்கும் போது கார்ல இருக்கக்கூடிய கேமராவில் பதிவான வீடியோவை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. ஒருத்தர் கார்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அங்க அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய வெளிச்சம் வந்த காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க, பார்க்க முடியும். இந்த இடத்துல அந்த அட்டாக் நடந்த எவ்வளவு பெரிய அட்டாக் என்பதை காட்டும் விதமாக அது அமைந்திருக்கிறது. மொத்தமாக அந்த ஏரியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாரிய ஒரு ட்ரோன் அட்டாக் இதிலே நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எது எப்படி போனாலும் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை தொடர்ந்து வழமை போன்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் அந்த பகுதி. அதுல கரெக்டா அக்யூரேட்டா எந்த இடத்தை அட்டாக் பண்ணிருக்கிறாங்கிறத மட்டும் காட்ட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் காட்டுறாங்க, எந்த இடத்தை கரெக்டா காட்டணுமோ அதை காட்ட மாட்டேங்கிறாங்க. சின்ன சின்ன பகுதிகளை காட்டுறாங்க, இந்த பகுதிகள் எல்லாம் அட்டாக் ஆகி இருக்குது அப்படிங்கிறாங்களே தவிர மெயினாக 10 பேர் காயப்படுகிற அளவுக்கு அட்டாக் நடந்திருக்குதுன்னு சொல்லி சொன்னா எந்த இது மாதிரி ஒரு இந்த மாதிரி இடமாக மட்டும்தான் அது இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒரு பாரிய தாக்குதலாக அது இருக்க வேண்டும். ஆனால் அவங்க இந்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லி காட்டக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், சின்ன சின்ன பகுதிகளை அவங்க காட்டுறாங்க. இது ஒரு மொபைலில் எடுக்கப்பட்ட வீடியோ. இங்க நீங்க பார்க்கலாம் அந்த அட்டாக் எவ்வளவு பாரிய அட்டாக் என்பதை. இது ஒரு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் காட்டக்கூடியதை நீங்க பார்க்க முடியும். இது ஒரு வேற ஒரு பகுதியிலிருந்து சிசிடிவியில் பதிவாகி இருக்கிறது. எவ்வளவு பெரிய அட்டாக் நடந்திருக்கிறது என்பது அதில் முதல் தடவையாக அட்டாக் நடக்கும்போது எடுக்கப்பட்ட காட்சி தான் இது. அல் ஜசீராவும் இதைத்தான் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கும் நம்ம எதை காட்டிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி ஃபுட்டேஜ்கள் தான் அவர்களுக்கும் கிடைத்திருக்கிறது. அதிலே காட்டப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. முதல் கட்டமாக அட்டாக் நடக்கும்போது இந்த சிசிடிவியிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்ட அட்டாக்கும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல நீங்க தெளிவாக பார்க்க முடியும் அந்த ஆளில்லா விமானம் வந்து எப்படி அட்டாக் பண்ணுகிறது என்பது தெளிவாக பார்க்க முடியும். ஒரு பாரிய தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு சிசிடிவி கேமரா தான், சிசிடிவியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி உள்ளே வருகிறது, எந்த அளவுக்கு தாக்குதல் நடக்கிறது என்பது காட்டப்பட்டிருக்க ஒரு தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவி காட்சி. அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவையும் இன்றைக்கு எப்படியோ வெளியிட்டிருக்கிறார்கள். அதை அல் ஜசீராவும் பதிவு செய்திருக்கிறது. அங்கு நடத்தப்பட்ட காட்சி என்று அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு குழுவாக இருக்கக்கூடிய சனத் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இவ்வளவு பாரிய ஒரு தாக்குதலை இன்றைக்கு ஹூதிகள் இஸ்ரேலுக்கு உள்ள புகுந்து அடிச்சிருக்கிறாங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. டெல் அவிவுக்கு யமன்ல இருந்து அடிக்கிற அளவுக்கு பலம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை இன்றைக்கு துல்லியமாக அவர்கள் நிரூபித்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் நாங்கள் தான் அதை தாக்குதலை நடத்தினோம் என்பதையும் மிக தெளிவாக இன்றைக்கு ஹூதிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு ஹூதிகளுடைய அப்புக்கு முன்னாடி இஸ்ரேலிய ராணுவம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, இந்த ட்ரோன் அட்டாக் எப்படி நடத்தப்பட்டதுங்கிறத பத்தி விசாரிக்கிறோம். உள்ள வரும்போது டெல் அவிவ்ங்கிறது இஸ்ரேலே முழுக்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, இந்த அயன் டோமை செட் பண்ணி வச்சிருக்கோங்கிறாங்களே, உள்ள எந்த ராக்கெட் வந்தாலும் எது வந்தாலும் திருப்பி போய் ரிப்பீட் அட்டாக் பண்ணி அதை அழிச்சிரும் என்று சொல்லி நாங்கள் வச்சிருந்தோம்னாங்க. அதெல்லாம் பழைய கதையா போச்சு, அதை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஆனா டெல் அவிவ்ங்கிறது இஸ்ரேலோட தலைநகரம், ஹை செக்யூரிட்டி ஜோனாக உலகத்தில் இருக்கிற ரொம்ப பாதுகாப்பான இடங்களில் ஒன்றாக டெல் அவிவ் சொல்லப்படுகிறது. அந்த டெல் அவிவுக்கு உள்ள புகுந்து ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணதுன்னா அதை ஏன் தடுக்க முடியவில்லை? ஒன்று, சவுதி அரேபியா தடுக்கல. சில நேரங்களில் சவுதி அரேபியாவுக்கும் அதை தடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால், இன்றைக்கு ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளர் யஹியா சாரி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டால், நாங்கள் இன்றைக்கு டெல் அவிவ் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆளில்லா விமானம் ட்ரோனை பொறுத்தவரையில் இது இன்டர்செப்டர் சிஸ்டம்களை கடந்து போகக்கூடிய ஒரு ட்ரோனாக இருக்கிறது. ரேடார்களால் இந்த ட்ரோனை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனாலவோ என்னவோ சவுதி அரேபியாவாலையும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாலும் அவங்க தடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இஸ்ரேலுடைய ரேடார்களால் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதே போன்று அவர்களுடைய தடுக்கிற சிஸ்டங்களால் அயன்டோம், அதை மற்ற மற்ற டோம் டோம் நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த எதாலையுமே உங்களுக்கு அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டா, இஸ்ரேலுடைய சிஸ்டமேட்டிக்கால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரகசியமாக சென்று தாக்குகிற அளவுக்கு பலம் பொருந்திய ட்ரோன்கள் தற்போது ஹூதிகள் வசம் இருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த ட்ரோனுக்கு பேர் அவங்க வச்சிருக்காங்க என்னன்னு கேட்டா ஜாஃபா என்று வைத்திருக்கிறார்கள். ஜாஃபாங்கிறது டெல் அவிவ் இருக்குதா இல்லையா? டெல் அவிவும் பலஸ்தீன் தானே. பலஸ்தீனை ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் என்று உண்டாக்கி அதனுடைய தலைநகர் தான் டெல் அவிவ்னு வச்சிருக்கிறாங்க. இந்த டெல் அவிவ்ல பாலஸ்தீனமாக இஸ்ரேல் இருக்கும்போது அதுல இருந்த இப்ப இருக்கிற டெல் அவிவ்ல ஒரு துறைமுகம் இருக்கிறது. அந்த துறைமுகத்தினுடைய பழைய பெயர் என்னன்னு கேட்டா ஜாஃபா. அந்த பெயரை தான் இந்த ட்ரோனுக்கு அவர்கள் வைத்திருப்பதாக யஹியா சாரி சொல்லியிருக்கிறார். இந்த ஆளில்லா விமானத்தை இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளால எக்காரணம் கொண்டும் தடுக்க முடியாது என்பதை தெளிவாக சொல்லி இருக்கிறது. மட்டுமல்லாம யமன்ல இருந்து டெல் அவிவ் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டது ஈரானுடைய ட்ரோன் தான் என்று உடனடியாக தற்போது ஈரான் பக்கம் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறது இஸ்ரேல். ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணலாம் என்று சொல்லுவாங்க நம்ம ஊர்ல பழைய காலத்து ஒரு பழமொழி. அது மாதிரி வந்த ட்ரோனை உனக்கு அட்டை மீறி தடுக்க முடியல, அதை தடுக்க முடியாம வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு போயிருக்கிறான். இன்னை உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றான்னு கேட்டா, ஈரானுடைய ட்ரோன் தான் வந்து அட்டாக் பண்ணிருக்குது. சரி, ஈரானுடைய ட்ரோனே வந்து அட்டாக் பண்ண, ஈரான் தயாரிப்பாம் அது.
அடிச்சது யமன்ல இருந்த ஹூதிகள். ஆனா ஈரான் தயாரிப்புங்கிறாங்க. ஈரானுடைய தயாரிப்பாகவே இருந்தாலும் கூட 2200 கிலோமீட்டர் தாண்டி வந்து தாக்குகிற அளவுக்கு ட்ரோன்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஈரானுக்கு கூட கிட்டத்தான், யமனுக்கு தான் தூரம். இவ்வளவு தூரம் வந்து அடிச்சிருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அது மட்டுமல்லாம அதை தடுக்க முடியாத அளவுக்கு அவர்கள் அவ்வளவு துல்லியமான கண்டுபிடிப்பாளர்களாக மாறி இருக்கிறார்கள். அது ஒரு முக்கியமான விஷயம் தானே. உலகத்தில் எங்கள்கிட்ட தான் எல்லாம் இருக்கிறதுங்கிறத தாண்டி உலகத்திலேயே யாராலும் கண்டுபிடிக்க முடியாத, எந்த இவங்க வச்சிருக்கிற கண்டுபிடிப்புகளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாத ட்ரோன்களை ஈரான் தயாரிக்கிறது என்பது மிக துல்லியமாக இதிலும் வெளிப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஈரானால வடிவமைக்கப்பட்ட சமத் 3 என்கிற ஒரு ட்ரோன் இருக்குது. அந்த ட்ரோனுடைய அப்டேட் வேர்ஷன் தான் இதுங்கிறாங்க. ஏன்னா அந்த ட்ரோன் அட்டாக் பண்ண அந்த துண்டுகள் எல்லாம் புறக்கி எடுத்துருப்பாங்கல்ல, அதை வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா சமது 3 என்று சொல்லி ஒரு ட்ரோன் இருக்குதான், அந்த ட்ரோனுடைய அப்டேட்டட் வெர்ஷன் ஒன்று இருக்குது, அதுதான் இதுங்கிறாங்க. எனவே இவங்க சமது 3 உள்ள வந்துச்சுன்னு சொன்னா அதை எப்படி தடுக்கிறதுங்கிறதுக்கு சிஸ்டம் இருந்திருக்கும் அவன்கிட்ட. ஆனா இப்ப புதிய சிஸ்டம் இது. எனவே இதை தடுப்பதற்கு அவர்களிடத்தில் சிஸ்டம் இல்லை. அதனால தான் இதை வச்சு இன்றைக்கு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அது தொடர்பாக இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய மீடியா ஸ்போக் பர்சன் டேனியல் ஹகாரி என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரானை பொறுத்தவரையில் காசாவுல இருந்து யூதேயா, அதே மாதிரி சமாரியா வரையிலும், அதே போன்று லெபனான்ல இருந்து யமன் வரையிலும் அவங்களுடைய முகவர்கள் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, அவங்கள வச்சு எங்களை அட்டாக் பண்றாங்கிறாங்க. இந்த யூதேயா அதே போல சமாரியாங்கிறது வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை இருக்குதா இல்லையா, வெஸ்ட் பேங்க், அந்த வெஸ்ட் பேங்கை தான் அவங்க பைபிளில் வரக்கூடிய வார்த்தைகள் இது. பைபிளில் வெஸ்ட் பேங்க்னு நம்ம சொல்றோம்ல, அந்த வெஸ்ட் பேங்க் ரமல்லா, அதே போன்று ஜெருசலம், இதை ஒட்டிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால் யூதேயா சமாரியா என்று பைபிள் பயன்படுத்தும். அந்த பைபிளுடைய வார்த்தைகளை தான் இவன் பயன்படுத்தி என்ன சொல்றான்னு கேட்டால், இந்த பகுதிகளை எல்லாம் வந்து அட்டாக் பண்றதுக்கு சுத்தி இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து ஆயுதத்தை கொடுக்கிறது ஈரான் தான் அப்படின்னு இருக்கிறான். அதை நான் ஏற்கனவே சொன்னேன், உனக்கு எந்திரிச்சு நிற்க துப்பு கிடையாது, உடனே ஈரானுங்கிறது. சரி, ஈரான் தான் அடிச்சு, ஈரான் இதை வச்சு தான் அடிச்சிருக்கிறான், என்ன பண்ண முடியும் உனக்கு? அவன் நேரடியாக அடிச்சே ஒன்றும் பண்ண முடியல, இப்படி அடிச்சா மட்டும் தான் ஏதாவது பண்ண முடியுமா? சரி, ஈரானுக்கு தான் ஒன்றும் பண்ண முடியாது, யமனுக்கு அடிக்க வேண்டியதானே, அதையாவது செய்ய முடியுமான்னு கேட்டால் அதுவும் செய்ய முடியாத கையறு நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நிலையில பாலஸ்தீன முஜாஹிதீன் இயக்கம் இன்றைக்கு டெல் அவிவ் மீதான தாக்குதலுக்கு ஹூதிகளை பாராட்டி இருக்கிறது. அதே போன்று டெல் அவிவ் மீதான தாக்குதலுக்கு ஹமாஸும் Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட்டும் இன்றைக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள். நீங்கள் பெருமையினுடைய, இஸ்ரேலுடைய பெருமையினுடைய சின்னமாக இருந்த டெல் அவிவுக்கு உள்ள புகுந்தே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறீர்கள், எனவே உங்களுக்கு நாங்கள் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம், ரொம்ப பாராட்டுகிறோம், நீங்கள் எங்களோடு நிற்கிறீர்கள், இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது என்று சொல்லி ஹமாஸும் அல் ஜிஹாத் மூவ்மெண்ட்டும் இன்றைக்கு சொல்லியிருக்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது.